Hi guys, இந்த வீடியோவில் 4 டைப் ஆஃப் சட்னி தான் பார்க்க போகிறீங்க. எப்போ பார்த்தாலும் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி மட்டும் அரைக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து எனக்கு ரொம்ப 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 ஃபேவரட். ஏன்னா ஹாஸ்டல் படிக்கும்போது இந்த சட்னி எங்களுக்கு கொடுப்பாங்க. இது 2 இட்லிக்கு தட்டு நிறையா சட்னி ஊற்றி கொடுப்பாங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் ரொம்ப நாள் வந்து ரெசிபி வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஃபைனலாக அந்த ரெசிபி வந்து கண்டுபிடிச்சிட்டேன். அதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இந்த சட்னி ட்ரை பண்ணதில்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கடலை சட்னிக்கு 2 பெரிய வெங்காயமும் ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் சேர்ந்து காஞ்ச கடலை சேர்த்துக்கோங்க. இது கூட கடலை பருப்பு இருக்கும்ல, அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஒரு 6 வரமிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ மூணையும் நல்லா வறுத்துட்டு பெரிய வெங்காயத்தை நான் இது கூட சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும் கிடையாது. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோன்னு தக்காளி சேர்த்துக்கோங்க. இது கூட குட்டி சைஸ் புளி சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு எப்பயும் போல தான் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து நம்ம சட்னி கூட ஊற்றிட வேண்டியதுதான். அவ்வளோதான், டேஸ்டான கடலை சட்னி ரெடி. இது இட்லி தோசை ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். நான் பண்ணுற சட்னியெல்லாம் 4லேருந்து 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பண்ணியிருப்பேன். அடுத்து முருங்கைக்கீரை சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். புளி கொஞ்சம், 6 வரமிளகா, 2 ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை மூடி தேங்காவை துருவி எடுத்திருக்கேன். 3 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இலையை மட்டும் இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா மூணையும் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கணும். மூணையும் வறுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க.
இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இது கூட புளியும் தேங்காவையும் நான் சேர்த்துக்கிறேன். இது மூணையும் 2 நிமிஷத்துக்கு வதக்கிட்டு நம்ம தனியாக தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். அதே பாத்திரத்தில் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். நம்ம 3 கைப்பிடி போட்டோம்னா அது ரொம்ப கம்மியாக தான் நமக்கு கிடைக்கும். 2 நிமிஷம் வதக்குனிங்கன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம ஆற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இது கூட போட்டால் அவ்வளோவா அரைப்படாது. இதனால் ஃபஸ்ட்டு அதை அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம ஆற வச்சதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிச்சிடலாம். இது மாதிரி கெட்டியாகவும் வச்சு நீங்கள் சாப்பிட்றதாலும் சாப்பிட்லாம், இல்லை தண்ணி மிக்ஸ் பண்ணி சட்னி மாதிரியும் சாப்பிட்றதாலும் சாப்பிட்லாம். இது சாதத்துக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி துவையல் ரெடி பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா நீங்கள் சாதத்துக்கு கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்க ஒரு சில பேர் வந்து முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டாங்க. ஏன் பெரியவங்களே வந்து முருங்கைக்கீரைனா அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது அப்படின்னு சாப்பிடாம இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் சட்னி பண்ணி கொடுத்தீங்கன்னா அது முருங்கைக்கீரை தான் அப்படின்னு கூட தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து தேங்காய் மாங்காய் சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாதி மாங்காய் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து ரொம்ப புளிச்ச மாங்காவாக எடுக்காதீங்க, அவ்வளோவா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு புளிச்ச மாங்காய் எடுத்துக்கோங்க. மாங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் மிக்சி ஜாரில் நைஸாக அரைப்படும். 10 பல் சின்ன வெங்காயம், 6லேருந்து 7 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஏற்ற காரத்துக்கு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். உப்பும் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னிக்கு வந்து ஃபைன் பேஸ்ட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிப்பு சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து சுட சுட இட்லி வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்து மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி தான் பார்க்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, கருவேப்பிலை கொஞ்சம், 6லேருந்து 7 பச்சை மிளகா, 6 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. 2 பல் வந்து பூண்டு எடுத்துக்கோங்க. நான் அரைக்கும் போது தான் அதை சேர்த்துருப்பேன், நீங்கள் முதையே சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. வெள்ளைப்பூடு வந்து நான் இப்போ தான் சேர்த்தேன், நீங்கள் முதைய சேர்த்துக்கோங்க. நம்ம நிறையா தண்ணி சேர்ப்போம் அந்த சட்னியில், அதனால் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தால் தான் தண்ணி சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி நிறையா ஊற்றிட்டு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு வந்து நம்ம இந்த வாட்டி வெங்காயமும் சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும் போது அந்த வெங்காயம் கடிப்பட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி ரெடி. இது வந்து நல்லா ஊத்தப்பம் மாதிரி தோசையை ஊற்றி நிறையா சட்னி ஊற்றி சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 4 சட்னியுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எது உங்கள் ஃபேவரட் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடது வந்து கடலை சட்னி தான். நாலுமே பிடிக்கும், ஆனால் ரொம்ப ஃபேவரட் அப்படிங்கிறது கடலை சட்னி தான். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி நிறையா வீடியோஸ்க்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.